வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் தொட்டாச் சிணுங்கி பெண்ணிற்கு தரும் மருத்துவ நன்மைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நமக்கு அருகில் எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள், இல்லத்தில் இருக்கும் உணவுப் பொருட்களை கொண்டு பயனுள்ள குறிப்புகளை பார்த்திருக்கிறோம். அவ்வகையில் இன்று தொட்டாசினிங்கியை பற்றி பார்க்கலாமா? தொட்டாசினிங்கியை விளையாட்டுக்காகவும் கவித்துவமாகவும் நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அது மிக அற்புத மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. பெண்களுக்கு மார்பகத்தில் ஏற்படும் கட்டிகளை போக்க தொட்டாச் சிணுங்கி எவ்வகையில் உதவுகிறது என தெரியுமா? தொட்டாச் சிணுங்கி, மஞ்சள், பூண்டு ஆகியவை மருந்தாகிறது. தொட்டாசினிங்கியை பயன்படுத்தி பெண்களுக்கு ஏற்படும் மார்பக கட்டிகளை கரைக்கும் மருந்து தயாரிக்கலாம். அதன் அனைத்து பாகங்களையும் பயன்படுத்தலாம். மார்பக கட்டியை கரைக்கும் முறை. தொட்டாச் சிணுங்கி ஒரு பிடி எடுத்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். இதை வடிகட்டி காலை மாலை குடித்து வர மார்பக கட்டி கரையும். பற்று போடுதல். தொட்டாசினிங்கியை பசையாக்கி கட்டிகள் இருக்கும் இடத்தில் மேல் பூச்சாக போட்டு இரண்டு மணி நேரத்திற்கு பின் கழுவி வர மார்பக கட்டிகள் கரையும்.
T V dot com.
மருத்துவ நன்மைகள். தொட்டாசினிங்கியின் தண்டு பகுதியில் முட்கள் இருக்கும். இளம் சிவப்பு பூக்களை கொண்ட இதை தொட்டவுடன் இலைகள் சுருங்கிக் கொள்ளும். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய அற்புத மூலிகை. இதன் காய்கள், இலைகள், பூக்கள் பயனுள்ளதாக விளங்குகிறது. கிருமி நாசினி. வீக்கத்தை கரைத்து வலியை குறைக்கும் தன்மை கொண்டது. பூஜை காளான்களை போக்கக்கூடியது. நுண்கிருமிகளை அகற்றும் தன்மை உடையது. கருப்பை பாதுகாப்பு. உள் அலர்ஜியை போக்கும். கருப்பையில் ஏற்படும் வீக்கம் வலியை சரி செய்யும். வெள்ளைப்போக்கு, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இரத்த கசிவுக்கு மருந்தாகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.